பிழைச் சொற்களை நீக்குதல் என்பது ஒரு முக்கிய வினா. பொதுவாக இந்த போடுதல் என்னும் தொழில் பெயர் தொழில் பெயர் அடியாக தோன்றும் வினை சொற்களை வந்து நம்ம பொது வினை சொற்களாக பயன்படுத்துகிறோம். போடுதல் என்பது ஒரு தொழில் பெயர். அதை எல்லா பெயர் சொல்லுக்கும் பொதுவான ஒரு வினை சொற்களாக பயன்படுத்தக்கூடிய முறை தமிழில் இருக்குது. உதாரணமாக இப்போ சோறு போடு, சட்டை போடு, கோலம் போடு, திட்டம் போடு. அப்போ அந்த போடு அப்படிங்கிற அந்த போடுதல் என்கிற வினை தொழில் பெயர் பொதுவாக எல்லாத்துக்கும் வருவது போல் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் சோறு பரிமாறுதல், சட்டை அணிந்து கொள்ளுதல், கோலம் இடுதல், திட்டம் தீட்டுதல் என்று ஒவ்வொரு செய்யப்படும் பொருளுக்கும் உரிய வினைச்சொற்கள் வந்து தமிழில் இருக்குது. அதை நம்ம ரொம்ப கவனித்து தான் பேசணும், கவனித்து தான் எழுதணும். இப்போ இலை போடுங்கிறோம், சாப்பாட்டுக்கு இலை போடுங்கிறோம், அது இலை விரின்னு தான் எழுதணும். வழக்கு போடுங்கிறோம், வழக்கு தொடுன்னு தான் எழுதணும். விண்ணப்பம் போடு அப்படின்னு எழுதிருக்கோம், விண்ணப்பி அப்படின்னு தான் எழுதணும். சாலை போட்டனர் அப்படிங்கிறாங்க, சாலை அமைத்தனர் அப்படின்னு தான் சொல்லணும். தடை போடுகிறார் அப்படிங்கிறாங்க, தடுக்கிறார்னு சொல்லணும். சாணம் போட்டாள் அப்படிங்கிறாங்க, சாணம் தெளித்தாள் அப்படி தான் சொல்லணும். மடல் போட்டாரும்பாங்க சில பேர், லெட்ரு போட்டாங்க, மடல் எழுதினார் அப்படின்னு தான் எழுதணும். திரை போட்டார்னு சொல்கிறாங்க, திரை இட்டார் அப்படின்னு எழுதணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, செருப்பு போட்டார்னு எழுதுகிறாங்க, செருப்பு போட்டார்னு எழுதுகிறாங்க இல்லையா, அது கூட போட்டார் என்பதை வந்து மிக சாரி இந்த ரூ வரக்கூடாது, சாரி, செருப்பு போட்டார்னு எழுதுகிறாங்க. அதை வந்து உண்மையான தமிழ் அந்த செருப்பு தொட்டார் அப்படின்னு தான் எழுத சொல்கிறாங்க. உண்மையான இலக்கணத்தில் செருப்பு தொட்டார் அப்படின்னு தான் எழுத சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.